அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 15/4/2019 திங்கட்கிழமை, மகம் நட்சத்திரம். ஒரு சில நாட்களுக்கு முன் காரகஸ்தன் காரகத்தில் இருந்தால் காரகம் நாஸ்தி என்ற ஒரு ஜோதிட வாக்கியத்தை பார்த்தோம். இதற்கு இன்றைய தினம் ஒரு சில நூல்களில் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், புத்திரக்காரகன் குரு, புத்திரஸ்தானம் 5ஆம் இடம். அந்த 5ஆம் இடத்திலே குரு இருந்தால் புத்திரன் இல்லை, புத்திரன் நஷ்டம். 7ஆம் இடம் களத்திரம், களத்திரத்துக்கு காரகன் சுக்கிரன். அந்த சுக்கிரன் 7ஆம் இடத்தில் இருந்தால் களத்திரம் நாசம் என்ற ஒரு பொருள் குறிப்பிடப்பட்டு இருக்கிறது. அனுபவ ரீதியாக பார்க்கும்போது அப்படி இல்லை. ஆனால் சொல்லப்பட்டிருக்கிறதே, காரகஸ்தன் காரகத்தில் இருந்தால் காரகம் நாஸ்தி என்று, அது தவறா? அது தவறும் அல்ல. அப்படி என்றால் என்னதான் இதற்கு முடிவு? தத்துவம் அசி என்ற வேதத்தின் வார்த்தைக்கு ஆதிசங்கரர் ஒரு பொருள் சொன்னார். அதுவாக நீ இருக்கிறாய். அத்வைதம், அதுவும் இதுவும் ஒன்று, எல்லாம் ஒன்று, எல்லாம் பிரம்மம். ஆனால் விசிஷ்டாத்வைதத்தை ஏற்படுத்திய ராமானுஜர் வேறு ஒரு பொருள் சொன்னார். அது உன்னுள் இருக்கிறது. அவ்வளவு ஜீவாத்மா வேறு, பரமாத்மா வேறு. இது ஒரு ஆன்மீக விஷயம். இதேபோல் இந்த ஜோதிட சாஸ்திரத்திலும் இதற்கு உண்டான பொருளில் மாறுபட்டு மாறுபட்ட அதுதான் சரி என்று கண்டுகொண்டோம். அவர்கள் அறிந்தது ஞானத்தால், நாங்கள் அறிந்திருப்பது அனுபவங்களால். என்றால் எங்களுக்கு அந்த அளவுக்கு அறிவு கிடையாது. பல ஜாதகங்களை பார்த்து அந்த ஜாதகங்களில் இவர்கள் குறிப்பிட்ட அந்த முறை சரியாக இருக்கின்ற காரணத்தால் அதை நாங்கள் ஏற்றுக்கொண்டோம். அது என்ன? அந்த மாற்றப்பட்ட சூத்திரம் என்ன? காரகஸ்தன் காரகத்தில் இருப்பின், அதாவது 2ஆம் இடம் கல்விஸ்தானம், 5ஆம் இடம் புத்திரஸ்தானம், 7ஆம் இடம் களத்திரஸ்தானம். அந்த காரகத்துக்கு உடையவன், 7க்கு உடையவன், 5க்கு உடையவன். யாருடைய நட்சத்திரம் ஏறி இருக்கின்றானோ அவன் அந்த ஸ்தானத்தில் இருந்தால் காரகம் நாஸ்தி. பலருக்கு பார்த்தோம், அப்படியே இருக்கிறது. ஆக இதை பற்றிய ஒரு விளக்கத்தை தரலாம் என்ற ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறேன்.
லக்கணம் முதல் 12 வரை அந்த காரகஸ்தன் கெட்டுப்போனால் என்ன மாதிரி பலனை கொடுப்பான்? லக்கணத்தை பார்ப்போம் இன்று. லக்கணம் உதாரணமாக மேஷ லக்கணம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மேஷ லக்கணத்துக்கு காரகன் யார்? செவ்வாய். அந்த செவ்வாய் பரணி நட்சத்திரம் ஏறி இருக்கிறான் என்று வைத்துக் கொள்ளுங்கள். பரணி என்றால் சுக்கிரன். அந்த சுக்கிரன் மேஷத்திலேயே இருந்தால் காரகஸ்தன் காரகத்தில் இருப்பின் காரகம் நாஸ்தி. இப்படித்தான் பார்க்க வேண்டும். இப்படி பார்த்தால்தான் நன்றாக சரியாக இருக்கிறது. அப்படி கெட்டு போனால் என்ன நடக்கும்? அவனுடைய எண்ணங்கள் அடிக்கடி ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும். வெளி வட்டாரங்களில் போதிய அளவு மதிப்பு இருக்காது. எந்த ஒரு விஷயத்திலும் வெற்றி கிட்டுவது என்பது குதிரை கொம்பாக இருக்கும். எல்லோரும் பாராட்டும் வண்ணம் அவன் இருக்க மாட்டான், பாராட்ட மாட்டார்கள். ஏனோ தானோ என்று வாழ்வான். ஏனென்றால் லக்னம் தானே எல்லாவற்றிற்கும் ஆரம்பம். ஆக லக்னமே காரகஸ்தன் காரகத்தில் இருப்பின் காரகம் நாசி என்பது போல் கெட்டு போயிருந்தால் அவர்களுக்கு ஒரு சுய மரியாதை, சுய கௌரவம், போதுமான வரவேற்பு, பொருட்செல்வம் இத்தனையும் பங்கப்பட்டு போகும். அன்பர்களே, இனி ஒவ்வொரு பாவத்துக்கும் அந்த காரகஸ்தன் கெட்டால் என்னென்ன விளைவுகள் ஏற்படும் என்பதை வரிசையாக பார்ப்போம். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். mesa raasi அன்பர்களே, இன்றைய தினம் நீங்கள் வெகுவாக மதிக்கின்ற எதிர்பார்க்கின்ற ஒரு சம்பவம் நடப்பது போல் இருந்து நடக்காமல் போவதால் ஏற்படுகின்ற வருத்தத்தை நீங்கள் அனுபவிக்கும் நாளாக காட்டுகிறது. எதிர்பாரா இன்னல் இன்று. ரிஷபராசி அன்பர்களே, நீங்கள் கற்ற பாடத்தை வைத்து, அந்த வித்தையை திறமையை வைத்து புதிய ஒரு முறையை நீங்கள் கண்டுபிடிக்கும் நாளாக காட்டுகிறது. நீங்கள் கண்டுபிடித்த அந்த புதிய முறை செயல்பாட்டிற்கு வரும்போது வெற்றியை கொடுக்கிறது.
mithuna raasi அன்பர்களே, உழைத்து முயற்சித்து, கடுமையாக உழைத்து கடுமையாக முயற்சித்து ஒரு மங்கள காரியத்தை நீங்கள் முடிக்கும் நாள் இந்த நாள். இன்றைய உங்களது செயல் எல்லோராலும், உங்கள் சொந்தங்களிடையே எல்லோராலும் மிக மிக பாராட்டு பெறும். kadaka raasi அன்பர்களே, அந்த இடத்தில் போய் பேசினாலே சண்டை தான் வரும். அம்மா போனார்கள், அப்பா போனார்கள், சொந்தங்களெல்லாம் போனது, ஒன்றும் முடியவில்லை என்ற ஒரு இடத்தில் இன்று நீங்கள் போய் பேசி சுமூகமான ஒரு நல்ல உறவை ஏற்படுத்தும் நாளாக காட்டுகிறது. உங்களது பேச்சின் மூலம் இன்று ஒரு சாதனையை நிகழ்த்துவீர்கள் நல்லபடியாக. simma raasi அன்பர்களே, உங்களுக்கு வரவேண்டிய நல்ல பெயர் இடம் மாறி போவதை நீங்கள் பார்க்கின்ற நாளாக இந்த நாள் காட்டுகிறது. அருகில் வந்து விட்டது, உங்களுக்குத்தான் என்று நீங்கள் கையையும் நீட்டி விட்டீர்கள். ஆனால் அடுத்தவர் கையில் அது வைத்துவிட்டு போய்விடும். அதை சற்று அதிர்ச்சியோடு இன்று நீங்கள் பார்ப்பீர்கள். kanni raasi அன்பர்களே, நாளைய தினம் எது தேவை என்பதை இன்றே நீங்கள் கண்டுணர்ந்து அதற்கு ஏற்ப உங்களை தயார்படுத்திக் கொள்ளும் முயற்சியில் ஈடுபடும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. நாளைய செயலுக்காக இன்றைய தினமே நீங்கள் ஒரு நல்ல முயற்சியை எடுப்பீர்கள். thulam raasi அன்பர்களே, லாபம் உண்டு. இந்த லாபம் சாதாரணமாக பெற்றது அல்ல. நீங்கள் பெருமை கொள்ளும் விதத்தில் கடும் உழைப்புக்கு பின் பெற்றது. எனவே இந்த லாபத்தில் உங்களுக்கு முழு மகிழ்ச்சி உண்டு.
விருச்சக ராசி அன்பர்களே, தொழில் ஸ்தானத்தில் வேலையில் ஆற்றுகின்ற பணியில் ஏதோ ஒரு பேச்சு, அந்த பேச்சின் மூலமாக கெட்டு போய்விட்டது என்று சொல்லுகின்ற அளவுக்கு தோல்வியடையும் ஒரு பேச்சை இன்றைய தினம் நீங்கள் பேச இருக்கின்றீர்கள். எனவே உங்களது பேச்சில், வார்த்தையில் கவனம் தேவை. thanusu raasi அன்பர்களே, லட்சிய பிடிப்போடு வாழுகின்ற நாள் இந்த நாள். அது தேவையா, இது தேவையா, எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை, நல்லபடியாக இருந்தால் போதும் என்றெல்லாம் சொல்லாமல் எனக்கு இதுதான் தேவை என்று ஒரே குறிக்கோளாக நீங்கள் இருக்கின்ற நாளாக இந்த நாள் காட்டுகிறது. மகர ராசி அன்பர்களே, ஏற்பட்ட ஒரு சிறு அதிர்வை கணக்கில் எடுத்து கணித்து இப்படித்தான் வரப்போகிறது என்பதை தீர்மானமாக உணர்ந்து, அப்படி வருவது தீமையாயிற்றே, அதிலிருந்து நாம் தப்பிக்க வேண்டுமே என்று ஒரு முயற்சி எடுத்து அந்த முயற்சியில் நீங்கள் வெற்றி பெறும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. கும்பராசி அன்பர்களே, நல்ல புகழினை எடுப்பீர்கள். உங்களுக்கு மேலுள்ள அதிகாரிகள் இன்றைய தினம் உங்களை பாராட்டுகின்ற அளவுக்கு உங்களது செயல்பாடுகள் இன்று இருக்கும். இந்த நாள் நீங்கள் புகழ் பெறும் நாள். மீனராசி அன்பர்களே, சோதனைகளை கண்டு அஞ்சாமல், தடைகளை பார்த்து தயங்காமல் தொடர்ந்து பணியாற்றி எந்த இலக்கை நீங்கள் அடைய வேண்டும் என்று விரும்பினீர்களோ அந்த இலக்கை அடையும் நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.